தவெகவினர் வந்து அறிவு திருவிழாவா அவதூறு திருவிழாவா அப்படின்னு சொல்லி, இந்த அறிவு திருவிழா அது என்னென்ன கோணங்கள்ல பேசுபொருளா இருக்கு உங்களோட பார்வை?
அவர்கள் சாதித்தது அதிகம், சறுக்கியது அதிகம். ஆனால் அதை பற்றியெல்லாம் அதிகம் பேசாமல் விஜயை பற்றி பெயர் குறிப்பிடாமல் அதிக நேரம் பேசினாங்க இல்லையா, அதுதான் மிகப்பெரிய சறுக்கல்னு நான் பார்க்குறேன். அது அவதூறு திருவிழான்னு ஒரு விதத்தில் ஒரு விஜய் சொல்கிறது சரியாக கூட இருக்கு.
உதய் வெர்சஸ் விஜய் அப்படின்னு இருக்கிறதுனால தான் உதயநிதி அவர்கள் வாயாலேயே அழுத்தமான எதிர்ப்பு கருத்துக்கள் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம்.
ஆமாம், அப்படி தான் புரிஞ்சுக்கணும். தாவேக்காவை பார்த்து திமுகவுக்கு ஒரு பயம் இருக்குது, எல்லா மட்டத்திலையும் பயம் இருக்குது. தாவேக்காவை பார்த்து திமுக அஞ்சுகிறது என்பது உண்மை, உண்மை, உண்மை. அது அவங்க வெளியில் காண்பிக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அவங்களையும் மீறி அது வெடித்து சதறிடுது. முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் உட்கார்ந்துருக்கிற விழாவில் நேற்றுக்கு கட்சி ஆரம்பித்தவங்களை பற்றி எல்லாரும் பேசுகிறீங்கன்னா நீங்கள் விஜயை பார்த்து நடுங்குகிறீர்கள், உங்கள் கட்சி பயப்படுதுன்றதுக்கு இதை விட வேறு சிறந்த உதாரணம் எதுவும் தேவையில்லை. ஜென்சியை கவர்றதுல திமுக படுதோல்வி அடைந்து விட்டது என்பது உண்மை. தற்குறின்றது ரொம்ப தப்பான வார்த்தைங்க, இழிவுபடுத்துகிற வார்த்தை. சரிங்க, அவன் தற்குறின்னு உண்மைன்னு எடுத்துப்போம் வார்த்தை. அவன் தற்குறி ஆனதுக்கு காரணம் யாரு? இன்றைய ஜென்சி விஜய் பக்கம் நிற்கிறாங்களா, உதயநிதி பக்கம் நிற்கிறாங்களான்னா விஜய் பக்கம் தான் நிற்கிறாங்க, திமுக பக்கம் இல்லை. உதயநிதினு கூட சொல்ல வேணாம், திமுகன்னு வச்சு விஜயா திமுக வேணா விஜய் பக்கம் தான். இது நல்லதான்னு கேட்டிங்கன்னா அது நல்லது இல்லை. ஏன்னா விஜயோட கொள்கைகள் இது நல்லது இல்லை, இது நல்லது இல்லை, இது நல்லது இல்லை.
எனக்கும் அதுதான் தோணுச்சு. அடுத்து
இதை நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். கோயம்புத்தூரில் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் பின்னாலேயே வந்து பாலியல் வன்புணர்வு நடக்குது, கேங் ரேப் நடக்குது, கூட்டு பாலியல் வன்புணர்வு நடக்குது. விடிய விடிய நாங்கள் 100 போலீஸை வச்சு அந்த பெண்ணை தேடணுன்றாங்க. எவ்வளோ கொடூரமாக இருக்குது இதெல்லாம். முதலமைச்சர் திருச்சியில் இருக்கும்பொழுது ஒருத்தனை துரத்திக்கிட்டு போய் போலீஸ் குவார்ட்டர்ஸ்குள்ளே அவன் ஏன் ஓடுறான்? போலீஸ் குவார்ட்டர்ஸ்குள்ளே போனால் தப்பிச்சுக்கலான்னு ஓடுறான், தஞ்சம் அடையதுக்கு ஓடுறான்.
தஞ்சம் அடைகிறதுக்காக
மற்ற இடத்துல ஓடுறதுக்கும் போலீஸ் குவார்ட்டர்ஸ்குள்ளே ஓடினா சரி உயிராவது பொழைச்சிக்கலான்னு ஓடுறான். நீ அங்கேயே போய் ஒரு எஸ்ஐ வீட்டுக்குள்ளே பூந்து வெட்டி கொள்றான்னா.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
முதலாவதாக இந்த திமுக நடத்தின அறிவு திருவிழா அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த 75 ஆண்டுகள் அப்படிங்கிறத மையப்படுத்தி அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அதில் பேசப்பட்ட பேச்சுக்கள், அங்கே நடந்த விஷயங்கள் இதெல்லாமே ஒரு பக்கம் பேசு பொருளாக இருக்குது. இப்போ அதில் அடுத்த அப்டேட்டுன்னு பார்த்தா தவெகவினர் வந்து அதற்கு எதிராக ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருக்கிறாங்க கருத்துக்களை, அது அறிவு திருவிழாவா அவதூறு திருவிழாவா அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த அறிவு திருவிழா அதற்கு அது என்னென்ன கோணங்களில் பேசு பொருளாக இருக்குது உங்களோட பார்வை?
இல்லை, 75 ஆண்டுகள்ன்றது ஒரு முக்கியமான மைல்கல், அதில் சந்தேகம் இல்லை. ஒரு பெரிய கட்சி, சுதந்திரத்துக்கு பிறகு இந்தியாவில் தோன்றிய பிராந்திய கட்சிகள்லேயே இன்றைக்கும் வந்து உயிர்ப்புடன் இருக்கக்கூடிய கட்சின்னா அது திமுக தான். 1000 குறைகள் இருந்தாலும் அதிலெல்லாம் சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த நிகழ்வில் வந்து அவங்க வந்து சாதனைகளை பற்றி பேசாமல் அண்ணாவுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை விட உதயநிதி கொடுத்த முக்கியத்துவம் ரொம்ப அதிகமாக இருந்தது. கலைஞரோட சாதனைகளை பற்றி பேசினதை விட மற்றவர்களோட பெருமைகளை பேசினது தான் அதிகமாக இருந்தது. இது எல்லாத்துக்கும் சிகரம் வச்ச மாதிரி 75 ஆண்டு கால நீண்ட நெடிய பயணத்தில் அவர்கள் சாதித்தது அதிகம், சறுக்கியது அதிகம், ரெண்டையுமே நம்ம சொல்லணும். ஆனால் அதை பற்றியெல்லாம் அதிகம் பேசாமல் விஜயை பற்றி பெயர் குறிப்பிடாமல் அதிக நேரம் பேசினாங்க இல்லையா, அதுதான் மிகப்பெரிய சறுக்கல்னு நான் பார்க்குறேன். அது அவதூறு திருவிழான்னு ஒரு விதத்தில் இவர் சொல்கிறது வந்து விஜய் சொல்கிறது சரியாக கூட இருக்கலாம். அவதூறுன்னு அதை சொல்ல முடியாது. After all it's political climate, political கிரிட்டிசிசத்தில் அவதூறுன்னு எதுவுமே கிடையாது. ஆனால்
அந்த இடத்துல அது தேவையில்லை.
அந்த இடத்துல அது தேவையில்லை. அவதூறு இல்லை, அது it is not defamatory, அவதூறு இல்லை. ஆனால் அது வந்து ஒரு விதமான தவிர்த்திருக்கப்பட வேண்டிய விஷயம். அது திமுகவோட பலவீனத்தை தான் காட்டுது. விஜய் விவகாரத்தில் திமுகவோட பலவீனத்தை காட்டுது. பாஜக எதிர்ப்பு அரசியலை விட இன்றைக்கி திமுகவோட மைய நாடியாக உயிர் நாடியாக இருப்பது பாஜக எதிர்ப்பு அரசியல். திமுகவை வாழ வைக்கக்கூடிய தெய்வம் யாருன்னா நரேந்திர மோடி தான். அங்கே ஹிந்துத்துவ அரசியல், பிஜேபி, நரேந்திர மோடி, RSS உடைய மேலாதிக்கம் இந்திய அரசியலில் இல்லைன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் திமுகக்கான ஆதரவு தளம் என்பது பெரிய அளவில் சுருங்கி இருந்திருக்கும். ஒரு விதத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் நன்றி சொல்ல வேண்டியது மோடிக்கு தான். ஏன்னா அதை வச்சு தான் இங்கே வண்டி ஓடுது. அப்போ அந்த ஹிந்துத்துவ அரசியலுக்கு எதிராக நிறையா பேசியிருக்கணும். அது சித்தாந்த ரீதியாக அதுதான் சரியான பாயிண்ட். ஆனால் முழுக்க முழுக்க பெயர் சொன்னது விஜயை பெயர் சொல்லாமல் அவங்க விமர்சனம் பண்ணதுன்றது அவர்கள் ரெண்டு விஷயம். ஒன்று, அது வந்து இவங்க விஜயை பார்த்து திமுக உண்மையிலேயே வந்து ஏதோ ஒரு விதத்தில் கலக்கம் அடைஞ்சிருக்குன்றது தான் அது காட்டுது. ரெண்டாவது வந்து அது உதயநிதிக்கு சேலஞ்சராக விஜய் வர வாய்ப்புகள் இருப்பதால் உதயநிதி கிட்ட இருக்க தன்னுடைய விசுவாசத்தை காட்டுவதற்காக அந்த அறிவு திருவிழாவில் அவங்க விஜய் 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 கட்சியை பற்றி பேசியது என்பது ஆச்சரியமான ஒரு நிகழ்வு. நம்ம குறிப்பாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்வு.
உதய் வெர்சஸ் விஜய் அப்படின்னு இருக்கிறதுனால தான் உதயநிதி அவர்கள் வாயாலேயே அழுத்தமான எதிர்ப்பு கருத்துக்கள் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம்.
ஆமாம், அப்படி தான் புரிஞ்சுக்கணும். அதில் ரீசனபிளாக பேசின ஒரே ஆள் எனக்கு தெரிஞ்சு எழிலன் நாகநாதன், 1000 விளக்கு தொகுதி DMK MLA doctor Ezhilan, qualified MBBS MD doctor Ezhilan Naganathan. அவர் பேசுனது தான் கரெக்ட். அவர் ஒருத்தர் தான் சென்சிபிளாக லெவல் ஹெட்டடுன்னுவாங்க, புத்தியோடு பேசுனது டாக்டர் எழிலன் நாகநாதன் மட்டும்தான். அவர் ஜென்சின்னு அவங்கள இழிவுபடுத்தாதீங்க, சாரி தற்குறின்னு அவங்கள இழிவுபடுத்தாதீங்க, அது ஜென்சி அடுத்த தலைமுறை, நம்ம அவங்களோட உரையாடணும், நம்மளோட சாதனைகளை நம்ம அவங்கக்கிட்ட கொண்டு போகாததால தான் அவங்க அந்த பக்கம் போயிருக்கோம். ரொம்ப கரெக்டாக பர்ஃபெக்டாக கண்ணில் ஒத்திக்க வேண்டிய ஸ்பீச்னால் அது டாக்டர் எழிலன் நாகநாதனோட ஸ்பீச் தான். அப்படி தான் பேசணும். ஆனால் அவர் பேசக்கூடிய தைரியம் எழிலனுக்கு எப்படி வந்ததுன்னு எனக்கு புரியல. பாராட்ட வேண்டிய விஷயம். ஏன்னா இன்றைக்கி விஜய் மீது நமக்கு 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் விஜய் ஆதரிக்கக்கூடிய பசங்களை தற்குறின்னு நம்ம முத்திரை குத்துறதும் அவங்கள ஓரங்கட்டுறதும் ரொம்ப தப்பான ஒரு அணுகுமுறை. அதுவும் ஒரு ஆண்ட கட்சி, ஆண்டு கொண்டிருக்க கட்சி, தமிழக அரசியலில் இந்திய அரசியலில் கடந்த 75 ஆண்டுகளாக முக்கியமான முத்திரையை பதித்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி, தமிழகத்தின் ஆளும் கட்சி, அடுத்த முறை ஆட்சிக்கு வர வாய்ப்பு உள்ளதாக கருதப்படுகிற கட்சி, புதிதாக வந்திருக்க ஒருத்தரோட ஆதரவாளர்களை பார்த்து, அதுவும் சின்ன பசங்க அவங்க தற்குறிகள் என்று சொல்வது ரொம்ப தவறானது. அவர்களை வந்து நம்ம இன்னமும் ஒரு எப்படி சொல்கிறதுனா, ஒரு அவர்களை உண்மையாகவே தற்குறியாக மாற்றுற காரியத்தை தான் நம்ம பண்ணுறோம். நம்ம தற்குறின்னு அவங்கள சொல்கிறது தவறு. அவர்கள் தற்குறி அல்ல. அவங்களுக்கு ஏதோ ஒரு வெறுப்பு இந்த சமூகத்தின் மேலே இருக்குது, இந்த கட்சி ஆளுங்கட்சி மேலே இருக்குது, எல்லா கட்சிகள் மேலேயும், ஆண்ட கட்சி ஆளும் கட்சி ரெண்டு மேலேயும் அந்த பசங்களுக்கு, அந்த இளைஞர்களுக்கு, விஜய் பாஷையில் சொன்னால் அந்த நண்பர்களுக்கு நண்பிகளுக்கு ஒரு வெறுப்பு, ஒரு கோபம் இருக்குது. அதனால தான் அவங்க போகிறான். அது வெறும் சினிமா கவர்ச்சின்னு சொல்கிறதும் அவங்கள தற்குறின்றதும் தப்பான ஒரு பார்வை. அது டாக்டர் எழிலன் நாகநாதன் திமுக எம்எல்ஏ ரொம்ப அழகாகவே சொன்னார். அந்த ஸ்பீச்சை தவிர மற்றவங்க வந்து எல்லாம் உதயநிதி புகழ் பாடுறதாக தான் இருந்தது. முழுக்க முழுக்க உதயநிதி புகழ் பாடுறது. ரெண்டாவது அதுக்கு அடுத்த கட்டம் விஜயை விமர்சனம் பண்ணுறது, விஜயை வசைப்பாடுவது, பெயர் சொல்லாமலும் பெயர் சொல்லி. அதை தாண்டி 75 ஆண்டுகளில் திமுகவோட சாதனைகளை பற்றி பேசுறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, அதை பேசலையா? திமுகவோட சாதனைகளை 75 ஆண்டு கால சாதனைகள், சறுக்கல்கள், வேதனைகள், அவர்களால் சமூகத்துக்கு வந்த வேதனைகள் எல்லாத்தையும் பேசலாம். 75 ஆண்டு காலம் ஒரு கட்சியோட ஆயுள் அப்படின்றது ஒரு முக்கியமான மைல்கல். அந்த 75 ஆண்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் பதவி இல்லாமல் எதிர்கட்சியாக இருந்திருக்காங்க.
இப்போ
25, 26 ஆண்டுகள் தான் பதவியில் இருந்திருக்காங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. தன்னுடைய ஆயுளில் 3ல் 2,
கருத்தியல் ரீதியாக ரொம்ப வலிமையாக இருந்தால் தான் இதை தாக்கு பிடிக்க முடிஞ்சிருக்கும்.
அதைத்தான் சொல்ல வருகிறேன், தன்னுடைய ஆயுளில் 3ல் 2 பங்கு எதிர்கட்சியாக வாக்கு வங்கி அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. வாக்கு வங்கி அரசியலில் இல்லாமல் இப்போ திராவிடர் கழகம் மாதிரி இருந்தால் அது வேறு. வாக்கு வங்கி அரசியல் இருக்கக்கூடிய கட்சி தன்னுடைய ஆயுளில் 3ல் 2 பங்கு அதிகாரம் இல்லாமல் எதிர்கட்சியாகவும் 3ல் 1 பங்கு மட்டுமே ஆளும் கட்சியாகவும் இருந்திருக்கிறதுனா ஏதோ ஒரு கொள்கை பிடிப்பு மக்களிடம் அவங்களுக்கு ஏதோ ஒரு செல்வாக்கு இருக்கிறது. அந்த விதத்தில் பாராட்டுக்குரிய ஒரு விஷயம் 75 ஆண்டுகளே ஒரு கட்சி கடந்திருக்கிறது என்பது. பாசிட்டிவாக பேசுகிறதுக்கே நிறைய இருக்குது. அன்ஃபார்ச்சுனேட்லி அதெல்லாம் பேசாமல் அந்த மேடையில் இருந்தவங்க உதயநிதி புகழ் பாடுறதையும் விஜயை விமர்சனம் பண்ணுறதுலையும் கவனத்தை செலுத்தியது என்பது திமுக போய் கொண்டிருக்கக்கூடிய பாதை தவறான பாதை, ஆபத்தான பாதை. வரும் காலங்களில் அவங்க மிகப்பெரிய நெருக்கடியை சந்திப்பார்கள் என்று தான் நான் கருதுகிறேன்.
அது ஒரு பயத்தினுடைய வெளிப்பாடா? ஏன்னா weekly reports, monthly ரிப்போர்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க தவெகவை பற்றி, அதில் கொடுக்குற தகவல்கள்லாம் விஷயம்லாம் பயத்தை ஏற்படுத்திட்டு இருக்கான்னு ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க இல்லையா?
Absolutely you are right Gopi.
அதனோட வெளிப்பாடு அப்படின்னு பார்க்கலாம்.
Gopi, தெளிவாக தவெகவை பார்த்து திமுகவுக்கு ஒரு பயம் இருக்குது, எல்லா மட்டத்துலேயும் பயம் இருக்குது, தலையிலேருந்து வால் வரைக்கும் பயம் இருக்குன்றது உண்மை, உண்மை, உண்மை. அது அவங்க வெளியில் காண்பிக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அவங்களையும் மீறி அது வெடித்து சிதறிடுது, அவர்களையும் மீறி அது வெடித்து சிதறி விடுகிறது. தவெகவை பார்த்து திமுக அஞ்சுகிறது என்பது உண்மை, உண்மை, உண்மை. தங்களுடைய வாக்குகளை தவெக கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது என்பதை திமுக நன்றாகவே உணர்ந்திருக்கிறது. அவங்க ரொம்ப அரசியல் கூர்த்த மதிக்கொண்டவர்கள். ஒரு 75 ஆண்டு கால கட்சி, they are very intelligent. அரசியல் ரீதியாக அவர்கள் மிகவும் புத்திசாலிகள். தேர்தல்களை வந்து எப்படி சமாளிப்பது, வெற்றி பெறுவது, சூழ்ச்சிகள் செய்வது, சூழ்ச்சிகளை முறியடிப்பது, கள்ள ஓட்டு போடுறது, கள்ள ஓட்டு போடுறதை தடுக்கிறது, எல்லா விதமான தில்லாலங்கடியும் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு அரசியல் கட்சி எப்படி இருக்கணுன்றதுக்கு அவங்க தான் உதாரணம். ஆனால் விஜய் விஷயத்தில் அவங்க நடுங்குகிறார்கள் என்பதுதான் இன்றைய யதார்த்தம். அதுதான் அன்றைய கூட்டத்தில் அவர்களை அறியாமலேயே வெளிப்பட்டு விட்டது. அவங்களுக்கு உண்மையிலேயே வந்து அரசியல் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கௌரவம் இருந்திருந்ததுன்னா விஜயை பற்றி, விஜய் கட்சியை பற்றி ஒருத்தருமே அன்றைக்கி வாய் திறந்திருக்கக்கூடாது. அந்த மேடையில், அது ஒரு சாதாரண மேடை இல்லை, ஒரு பெருமைமிகு மேடை. ஒரு கட்சி தன்னுடைய 75 ஆண்டு கால முடிஞ்சு 76வது ஆண்டு காலத்தில் நடைபோடுவதை கொண்டாடக்கூடிய பவள விழா மேடை. அதிகாரத்தில் இருக்கும்போது பவள விழாவை கொண்டாடுறாங்க, அதுவும் அவங்களுடைய ஒரு சாதனை. அப்படிப்பட்ட ஒரு விழாவில் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் உட்கார்ந்துருக்கிற விழாவில் நேற்றுக்கு கட்சி ஆரம்பித்தவங்களை பற்றி எல்லாரும் பேசுகிறீங்கன்னா நீங்கள் விஜயை பார்த்து நடுங்குகிறீர்கள், உங்கள் கட்சி பயப்படுதுன்றதுக்கு இதை விட வேறு சிறந்த உதாரணம் எதுவும் தேவையில்லை.
அப்போ இந்த பக்கம் நான் வைக்கிறேங்க சார். இப்போது விஜய்க்கான பலமாக இப்போ இருக்கிற இளைய சமுதாய வாக்குகள்லாம் கை கொடுக்குதுன்ற ஒரு பயம் இருக்குன்னா, இங்கே அதே மேடையில் தானே இங்கே இளைஞர்களை உள்ளே கொண்டு வர ப்ராசஸில், திமுகக்குள்ளே கொண்டு வர ப்ராசஸை உதயநிதி சூப்பராக பண்ணிருக்கிறாருன்னு முதல்வர் பேசுகிறார். திமுகவினுடைய இளைஞரினுடைய செயல்பாடு அப்போ எப்படி இருக்குன்ற ஒரு கேள்வி வரும்ல. அவங்க இளைய சமுதாயத்தெல்லாம் கவர் பண்ணுறாங்களே, அவங்களும் வேலை செஞ்சுட்டு தானே இருக்காங்க.
இல்லைங்க, இன்றைக்கி விஜய் வருகைக்கு பிறகு இளைஞர்களை திமுக பக்கம் இழுப்பது என்பது மிகப்பெரிய ஒரு சவால் நிறைந்த காரியமாக மாறி இருக்கிறது. ஜென்சி வந்து இன்றைக்கி விஜய் கிட்ட இருக்கா, திமுக கிட்ட இருக்கா? நான் உங்களை கேட்குறேன். மனசாட்சி உள்ள யாராக இருந்தாலும் திமுகவை பிடிக்குது பிடிக்கல, விஜயை பிடிக்குது பிடிக்கல, அதெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கிடும். ஒரு குறைஞ்சபட்ச நேர்மை ஒரு மனிதனுக்கு இருந்ததுன்னா இன்றைய ஜென்சி விஜய் பக்கம் இருக்கா திமுக பக்கம் இருக்கான்னா பதில் விஜய் பக்கம் தான் இருக்கு.
அதுவும் குறிப்பாக கரூர் இன்சிடென்ட்ஸுக்கு அப்புறமும் சப்போர்ட் பண்ணுறாங்க.
கரூருக்கு பிறகும் ஜென்சி வந்து விஜய் தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. இது வந்து பட்டவர்த்தனமாக தெரிகிற உண்மை. உள்ளங்கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. இதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு கொலம்பஸ் அறிவு வேணாம், ஐன்ஸ்டீனோட அறிவு தேவையில்லை. குறைஞ்சபட்ச மனசாட்சி, அறிவு கூட ஒதுக்கிடுங்க, குறைஞ்சபட்ச மனசாட்சி இருந்தால் கூட போதும். இன்றைய ஜென்சி பெரும்பாலானவங்க 75%க்கு மேலே 80% வரைக்கும் போவோம் நான் சொல்லுவேன். விஜய் பக்கம் நிற்கிறாங்களா உதயநிதி பக்கம் நிற்கிறாங்களான்னா விஜய் பக்கம் தான் நிற்கிறாங்க.
திமுக பக்கம் இல்லை. உதயநிதினு கூட சொல்ல வேணாம், திமுகன்னு வச்சுக்கோ. விஜயா திமுக வேணா விஜய் பக்கம் தான். இது நல்லதான்னு கேட்டிங்கன்னா அது நல்லது இல்லை. ஏன்னா விஜயோட கொள்கைகள் இது நல்லது இல்லை, இது நல்லது இல்லை, இது நல்லது இல்லை, இதை நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்.
எனக்கும் அதுதான் தோணுச்சு.
ஆனால் அது என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது அவன் பக்கம் தான் இருக்குது, அவங்க பக்கம் தான் இருக்குது. பாரம்பரிய திமுக குடும்பங்களில் கோபி 3 தலைமுறையாக அண்ணா காலத்துலேருந்து கலைஞர் காலத்துலேருந்து ஸ்டாலின் காலம் வரைக்கும் இன்றைக்கி இருக்கக்கூடிய பாரம்பரிய 3 தலைமுறையாக இருக்கக்கூடிய திமுக காரர்கள் குடும்பங்களில் 10 ஓட்டு இருக்குன்னா வயது வித்தியாசம் இல்லாமல் அதில் ஒரு 7 ஓட்டு குறைஞ்சபட்சம் விஜய்க்கு போகுது. பரம்பரை திமுக குடும்பத்தில் அவன் சொல்கிறான் போடுவான், போடுறானா இல்லையோ சொல்லுவான். முதல்ல ஓட்டர் லிஸ்ட்டில் அவன் பேர் இருக்கணும், அது வேறு விஷயம். எஸ்ஐஆரில் அது என்ன கதியாக போகுதுன்னு தெரியல, அதை பேசுவோம் நம்ம. ஆகவே ஜென்சியை கவர்றதுல திமுக படுதோல்வி அடைந்து விட்டது என்பது உண்மை. அதை பற்றி கவலைப்படாமல் அந்த மேடையில் போய் விஜய் விமர்சனம் பண்ணுறதும் தற்கூரின்னு சொல்கிறோம். தற்கூரின்றது ரொம்ப தப்பான வார்த்தைங்க, இழிவுபடுத்துகிற வார்த்தை. சின்ன பசங்க. அப்படி நான் இன்னொன்று கேட்குறேங்க, சரிங்க அவன் தற்கூரின்னு உண்மைன்னு எடுத்துப்போம் வார்த்தை. அவன் தற்கூரி ஆனதுக்கு காரணம் யார்?
அவனை அரசியல் மயப்படுத்தாம இருக்கிறது இதுவரைக்கும் ஆட்சியில் இருந்தவங்களோட பொறுப்பு தானே.
திமுக தானே. நீ 50 100 ஆண்டு கால திராவிட மண், பெரியார் மண், அந்த மண் இந்த மண்ணுன்னு கதை அளந்துக்கிட்டு திராவிட மாடல் ஆட்சியில் தேனும் பாலும் ஓடுதுன்னு சொல்லிக்கிட்டு, ஐரோப்பாவோட வளர்ச்சி விகிதத்தோட தமிழ்நாடோட வளர்ச்சி விகிதம் அதிகம்னு சொல்லிக்கிட்டு, நாங்கள் எங்கள் சமூக நீதி நிலைநாட்டோம்னு சொல்லிக்கிட்டு ஜென்சி வந்து 80% அந்த பக்கம் போகிறான்னா அது திமுகவின் தோல்வி. இப்போ எல்லா விதத்துலையும் அது திமுக கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம். மாறா நீங்கள் அதை பற்றி இல்லாமல் இழிவுபடுத்துறது, வசை பாடுறதில் ஈடுபட்டீங்கன்னா உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது. நீங்கள் சொன்ன மாதிரி கரூர் இன்சிடென்ட்டுக்கு பிறகு விஜயோட செல்வாக்கு என்பது கூடியிருக்க ஒழிய குறையில. மாறாஸ் கரூர் சம்பவத்தில் திமுக மீது தான் சந்தேக கண் கொண்டு பலருக்கும் ஒரு பார்வை இருக்கிறது. அது தப்பான பார்வை. என்னை பொறுத்த வரைக்கும் கரூர் இன்சிடென்ட்டுக்கு முதல் காரணம் விஜய், ரெண்டாவது புத்தி கெட்டு போன மக்கள், மூணாவது கடமை தவறிய அரசு இயந்திரம். விஜய் தான் அதுக்கு காரணம் தார்மீக ரீதியில். ஆனால் மக்கள் மத்தியில் விஜயோட செல்வாக்கு அதால் கிஞ்சித்தும் குறையில. அப்போ திமுக இது இன்னமும் ஒரு சவால். இந்த நேரத்தில் போய் எப்போ பார்த்தாலும் அவனை தற்கூரின்னு பேசுறதுன்றதெல்லாம் வந்து ரொம்ப தப்பான பார்வை. ஒரு 18 வயசு பையங்க, 20 வயசு பையன், ஃப்ரெஷ்ஷாக காலேஜ் முடிச்சுட்டு பையன் போகிறாங்க பையங்க, அவன் வந்து அவனுக்கு வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியாது. முதல் முறையாக தேர்தல், அவன் திமுகவும் வேணாம், அண்ணா திமுகவும் ரெண்டு வேணான்றான். எனக்கு 2 பேரும் வேணாம், பிஜேபியும் வேணாம், அண்ணா திமுக காங்கிரஸும் வேணாம், எனக்கு விஜய் போதுன்றான். அது ரொம்ப நாள் ஓடாது, வெறும் சினிமா கவர்ச்சியை வச்சுட்டு வருது அது. ஆனால் ஏதோ நம்புறான் இல்லை அவன். இன்றைக்கி அதுதானே யதார்த்தம், அதான நம்ம யதார்த்தம்.
26 பொறுத்த வரைக்கும் அதான்
26ல் விஜய் வந்து ஒரு பெரிய பிளேயர்ன்றது உண்மை. ஆனால் அது என்ன கதியாக போகுது, ஓட்டர் லிஸ்ட்டில் அவங்க ஆளுங்க பேர் இருக்குமா, அவர் எப்படி கேம்பெயின் பண்ணுவார் இனிமேல், இதெல்லாம் வந்து நமக்கு போக போக தான் நமக்கு தெரியும். பட் இன்றைக்கி அவர் ஒரு திமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு நான் சவால் என்ற வார்த்தையை கூட பயன்படுத்த விரும்பல. பெரிய ஒரு குடைச்சல் கொடுக்குறார், ஹிம்சை கொடுக்குறார். விஜயை கடந்து திமுகவால் சிந்திக்கவே முடியல. ஏங்க அந்த மேடையில் நீ விஜயை பற்றி பேசுகிறேன்னா அதை விட விஜய்க்கு பெரிய கௌரவத்தை நீ என்ன கொடுக்க முடியும்? திமுகவோட பவள விழா மேடை என்பது, ஒரு கட்சியோட பவள விழா என்பது நான் மறுபடியும் சொல்லுகிறேன், மிகப்பெரிய ஒரு சாதனை. திமுகவை பிடிக்காதவங்க கூட காய்தல் உரத்தல் இல்லாமல் திமுகவை பார்த்தானா பவள விழாவை கொண்டாடக்கூடிய அந்த கட்சி சாதித்ததும் அதிகம், சறுக்கியதும் அதிகம். ஆனால் அவங்கள நீங்கள் ஒதுக்கி தள்ள முடியாது. தமிழர்தம் வாழ்க்கையோடு, சுதந்திரத்துக்கு பிறகு தமிழர்களின் வாழ்க்கையோடு நீக்கமர நிறைந்த ஒரு விஷயம் வந்து திமுக. நல்லது கெட்டது ரெண்டுமே பண்ணியிருக்காங்க அவங்க. இன்றைக்கி அதிகாரத்தில் இருக்காங்க. அந்த கட்சி தன்னுடைய 75வது ஆண்டு விழாவை கொண்டாடுறது என்பது பாராட்டுக்குரிய விஷயம், சந்தேகமே இல்லை. ஆனால் அதில் போய் நீ யாரை பற்றி பேசுகிற? அந்த மேடையில் பேசிய யார் ஒருத்தருக்கும் விஜய் பெயரையோ தவெகவின் பெயரையோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ பேசாமல் மற்ற விஷயங்களை ஹிந்துத்துவாவை அட்டாக் பண்ணி எடப்பாடியை அட்டாக் பண்ணி போயிருந்தாங்கன்னா அது திமுகவோட கொடியை இன்னும் மேலே பட்டோலி வீசி பறக்க செஞ்சுருக்கும். மாறா ஒரு பக்கம் உதயநிதி புகழ், இன்னொரு பக்கம் தவெக விஜயை பெயர் சொல்லியும் சொல்லாமலும் இவர்கள் பேசியது என்பது விஜய் எந்த அளவுக்கு திமுகவை கலக்கத்தில் ஆழ்த்தியிருக்கிறார் என்பதற்கான ஆகச்சிறந்ததொரு உதாரணம் என்று நான் பார்க்கிறேன்.
நாம் எதிர்த்து பேசுறதுனால, இப்படி விமர்சனம் பண்ணுறதுனால தவெக வளரும், விஜய் வளருவாருன்றது கண்டிப்பாக அவங்களுக்கும் தெரியும்னா, அப்போது இப்படி பேசுறதன் பின்னணியிலேயே அதிமுகவை டவுன் பண்ணி விஜயை பேசாமல் வளர்த்து விடுவோன்ற ஒரு கணக்குகள் ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அப்படிலாம் இல்லை, அப்படி அவங்க நினைக்க மாட்டாங்க, எனக்கு தெரியும். அப்படி இல்லை, அது அவங்கள அறியாமல் வெடித்து சதறி இருக்கு. போட்டி எங்களுக்கும் அண்ணா திமுகன்னு அவங்க கொண்டு போயிருக்கணும். போட்டி எங்களுக்கும் விஜய்க்குன்னு அவங்க கொண்டு போனாங்கன்னா அது திமுகவுக்கு பேரழிவு. நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருந்தால், அது உண்மை இல்லை, உண்மையாக இருந்தால் அது திமுகவுக்கு சூசைடு, தற்கொலை. யானை தலையில் மண்ணள்ளி டன் டன்னாக போட்டுக்கிற கதை. திமுக தான் தலையில் தானே மண்ணள்ளி போட்டுக்குதுன்னு அர்த்தம்.
இல்லை, ஏன்னா அதிமுகவை ஹேண்டில் பண்ணுறதை விட ஃப்யூச்சரில் விஜயை ஹேண்டில் பண்ணுறது ஈஸி. அப்போ இங்கே அதிமுக பிரச்சனை, அப்போ அதிமுகவை டவுன் பண்ணி விஜயை வளர்த்து விடுவோம், ஃப்யூச்சரில் விஜயை பார்த்துக்கலாம்.
ஆபத்துங்க. அந்த எண்ணம் அவங்களுக்கு இல்லை. விஜய் ஒரு பெரிய த்ரெட்டாக தான் அவங்களுக்கு உருவெடுத்துட்டு இருக்காரு. நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, விஜயா ஸ்டாலினான்னு இருக்க வரைக்கும் ஸ்டாலினுக்கு தான் அட்வான்டேஜ், மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஆனால் அது விஜயா உதயநிதியான்னு போச்சுன்னா கஷ்டம். இது திமுகவுக்கு என்னையும் உங்களையும் விட நல்லா தெரியும். தேர் வெரி ஷார்ப்புங்க. களம் விஜய்க்கும் திமுகவுக்கும் போகிறத அவங்க விரும்பவே மாட்டாங்க. ஏன்னா களம் விஜய்க்கும் திமுகவுக்கும் போச்சுன்னா அது எப்படி மாறும்னா, விஜய்க்கும் திமுகவுக்கும் மாறாது, விஜய்க்கும் உதயநிதிக்கும் மாறும். அது சூசைடு திமுகவுக்கு. அது அவங்கள நம்மளை விட அவங்களுக்கு நல்லா தெரியும். இது அவங்கள அறியாமலே அவங்க அச்சம் வெளிப்பட்டு விட்டது.
இதில் அதிமுக பற்றியும் எடப்பாடி பழனிசாமி பற்றியும் உதயநிதி அவர்கள் பேசினது தேவையா அந்த இடத்துல? அதுவும் அவர் பேசின விதம் அப்படிங்கிறது,
இல்லை, எடப்பாடியை யாரை கேட்டீங்க நீங்கள்?
உதயநிதி அவர்கள் பேசினது காலும் காரும் தான் ஞாபகத்துக்கு வருது.
இல்லைங்க, எடப்பாடியை பேசினது
நம்ம கொண்டாடுறதுனால அறிவு திருவிழா, அவங்க கொண்டாடினா அடிமை திருவிழா அப்படின்னு உதயநிதி.
இல்லை, எனக்கு ஒன்றுமா அதில் ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்கிறதா தெரியல. அண்ணா திமுக விமர்சனம் பண்ணுறதுல தப்பே கிடையாது, அவங்க பிரதான எதிரி. பட் அந்த வார்த்தைகள், தனி மனித தாக்குதல்கள் இருக்குல்ல, காலு தவழ்ந்து போகிறது, ஊர்ந்து போகிறது, அதை தான் அவங்க தொடர்ந்து பேசுகிறாங்க. நீ அண்ணா திமுகன்னு பேசிட்டு போங்க, பிஜேபிக்கு காவடி தூக்குறாங்க, சிஏஏவை ஆதரித்தாங்க, வேளாண் சட்டங்களை ஆதரித்தாங்க, எஸ்ஐஆர் ஆதரிக்கிறாங்க, எஸ்ஐஆருக்கு ஆதரித்தா சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்ட ஒரே கட்சி அண்ணா திமுக. இந்த மாதிரி பொலிட்டிக்கலாக அதை டர்ன் பண்ணுங்கள். பட்டு பர்சனலாக போய் காலில் விழுந்தாங்க, அந்த தவழ்ந்து போகிற அதெல்லாம் அது அன்அக்செப்டபுள். பட் அதுதான் அவங்க politics. But whatever it is, அவங்க எடப்பாடியை விமர்சனம் பண்ணுறது, அண்ணா திமுக விமர்சனம் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு தப்பு இல்லை. நீ விஜயை தொற்றக்கூடாது, மாறா நீங்கள் அதையும் செஞ்சிட்டீங்க, அதுதான் ஹைலைட் ஆகுது. எடப்பாடியை உதயநிதி விமர்சனம் பண்ணதை விட அது விஜயை தவெகவை விமர்சனம் பண்ணது தான் இன்றைக்கி பேசப்படும் பொருளாக இருக்குது. அந்த இடத்துல திமுக சறுக்கி இருக்குது. பவள விழா கொண்டாட்டங்களில் நேற்றுக்கு ஆரம்பித்த கட்சியை பற்றி நீங்கள் ஏன் சார் பேசுகிறீங்க? அதன் மூலமாக உங்கள் பலவீனத்தை நீங்களே வெளிச்சம் போட்டு காட்டிக் கொள்கிறீர்கள்.
ஸோ இந்த இப்போ 75 வருட பவள விழா, அதில் தற்போது திமுக ஆட்சியில் என்னென்ன விஷயங்கள் நம்ம சிறப்பாக பண்ணியிருக்கோம்னு ஒரு பக்கம் பெருமை பேசுகிறாங்க. ஆனால் நிர்வாக ரீதியாகவும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகள் ஒவ்வொரு நாளும் ஒரு நாளைக்கு எத்தனையோ பிரச்சனைகள் அப்படின்னு நிறைய உருவெடுத்துக்கிட்டே இருக்கே. இதை அரசு நிர்வாகம், குறிப்பாக முதல்வர் எப்படி பார்க்கிறாருன்னு பார்க்கிறது நம்ம சீரியஸாக எடுத்துக்கிறாங்களா?
இல்லைங்க, சட்டம் ஒழுங்கு ஒரு சீரியஸ் கிரைசிஸாக டெவலப் ஆகிட்டு இருக்குங்க. நேற்று கூட ஜூவியில் கவர் ஸ்டோரி வந்தது கரெக்டு. அது வந்து உங்களுக்கு சட்டம் ஒழுங்கு வந்து மிகப்பெரிய அளவில் சந்தி சிரிக்குது. இது வந்து உடனே ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து ஜெயலலிதா பீரியடில் ஆண்டுக்கு 1000 கொலை நடந்தது, எங்களுக்கு 999 கொலை தான் நடக்குதுன்னெலாம் பேசுகிறது மூலமாக நீங்கள் மக்கள் மனதிலேருந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு அச்சத்தை, அந்த ஒரு நம்பிக்கையின்மையை போக்கிட முடியாது. உடனே NCRB ரெக்கார்டை கொண்டு வந்துட்டு இந்தியாவிலே சட்டம் ஒழுங்கு மோசமாக சீர்குலைஞ்சது வந்து குஜராத் தான். ஒரு வருஷத்துக்கு 1417 கொலை நடக்குது, இங்கே வந்து ஒரு வருஷத்துக்கு 1236 கொலை தான். இப்படிலாம் பேசுகிறதால எந்த பிரயோஜனமும் இல்லை. பப்ளிக் பர்செப்ஷன். கோயில் உள்ள ராத்திரி தூங்கிட்டு இருக்க 2 காவலாளிகளை வெட்டி கொண்டுட்டு போகிறான், சிசிடிவியெல்லாம் அடித்து உடச்சிட்டு போகிறாங்க. கோயம்புத்தூரில் ஏர்போர்ட் பின்னாலேயே வந்து நேஷ்னல் ஏர்போர்ட், இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் பின்னாலேயே வந்து பாலியல் வன்புணர்வு நடக்குது, கேங் ரேப் நடக்குது, கூட்டு பாலியல் வன்புணர்வு நடக்குது. விடிய விடிய நாங்கள் 100 போலீஸை வச்சு அந்த பெண்ணை தேடணுன்றாங்க. எவ்வளோ கொடூரமாக இருக்குது இதெல்லாம் அவங்களுக்கு, இல்லையா?
ஆனால் இதெல்லாம் உடனடியாக செயல்பட்டோன்னு கிளைம் பண்ணுறாங்க.
அதாவது பர்செப்ஷனில் என்ன, இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 30 நாளுக்குள்ளே சார்ஜ் ஷீட் போடணுன்றீங்க, அவசர கதியில் போகிறீங்க. 30 நாளுக்குள்ளே சார்ஜ் ஷீட்லாம் போடுறதுன்றது ரொம்ப கடினமான வேலைங்க. அது வந்து ட்ரையலில் வந்து பாதிக்கும். ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, justice delayed is justice denied, justice hurried is justice பரீடுன்னு. Justice delayed is justice denied, தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதி. But justice hurried is justice buried, அதாவது விரைவுபடுத்தப்பட்ட நீதி புதைக்கப்பட்ட நீதி.
ஆகவே நீங்கள் உடனே என்ன பண்ணுறீங்க, 30 நாட்களுக்குள்ளே குற்றப்பத்திரிகைன்னு முதலமைச்சர் சொன்னார். நேற்று டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ரேசிங் அகேன்ஸ்ட் டைம் விசாரணை அதிகாரி அவர் ஒரு பெண் இன்ஸ்பெக்டரு, அவர் இதை அவசரமாக வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்றாங்க. 30 நாளைக்குள்ளே சார்ஜ் ஷீட்டுன்றதெல்லாம் வந்து எனக்கு தெரியல சாத்தியப்படுமா. நான் கேள்விப்பட்ட வரையில் அதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. அவசர அவசரமாக நீங்கள் போட்டிங்கன்னா பிழைகள் இருக்கும், கடைசியில் விடுதலை ஆகிடுவாங்க. சட்டத்தோட நோக்கம், அரசாங்கத்தோட நோக்கம், குற்றம் இழைத்தவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி சட்ட ரீதியாக அவங்களுக்கு தண்டனை வாங்கி தருது. அதுக்கு வந்து நீங்கள் கால நிர்ணயம் வைக்க முடியாதுங்க. அதுக்குன்னு நீங்கள் 1.5 வருஷம் போடு, 2 வருஷம் போடுன்னு நான் சொல்லலை. ஒரு மாதம்லாம் நம்ம முதலமைச்சரோட கெடு என்பது என்னை பொறுத்தவரையில் நடைமுறையில் பல சிக்கல்களை காவல்துறைக்கு உருவாக்குகிறது. இது வந்து குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் தெரிஞ்சவங்களும் காவல்துறை அதிகாரிகளும் வழக்கறிஞர்களும் கிரிமினல் லாயர்ஸும் இதை நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். நீங்கள் 1 மந்த்துக்குள்ளே இதை, ஏன்னா அவன்லாம் இப்போ இன்னும் டிஸ்சார்ஜ் கூட ஆகலை. அதில் 3 பேரில் 2 பேருக்கு 2 கால்லையும் குண்டு காயம், ஒருத்தனுக்கு ஒரு காலில் குண்டு காயம். அவன் அதை குணமாகி வந்து தான் அவனை முதல்ல போலீஸ் கஸ்டடி எடுக்கணும் அவனை. அதுக்கு பிறகு தான் நீங்கள் விசாரிக்க முடியும். அதுக்கு பிறகு தான் குற்றப்பத்திரிக்கை வந்து தாக்கல் பண்ணணும். ஏன்னா குற்றப்பத்திரிக்கை தான் எல்லாமே. குற்றப்பத்திரிக்கையில் கோட்டை விட்டு கீழ்கோர்ட்டு விடுதலை பண்ணிடுச்சு, அல்லது கீழ்கோர்ட்டு வேணால் பப்ளிக் ப்ரெஷரால் தண்டிக்கலாம். ஹைகோர்ட்டில் போய் அல்லது சுப்ரீம் கோர்ட்டில் விடுதலை நடந்த மதுரை வாயிலில் ஒரு 6-7 வருஷத்துனால நடந்த கேஸில் இப்போ சுப்ரீம் கோர்ட் விடுதலை பண்ணிச்சு, ஞாபகம் இருக்குல்ல? எப்படி இதெல்லாம் விடுதலை ஆகுது? இந்த மாதிரியான அணுகுமுறை தான். அவசர அவசரமாக பப்ளிக் ப்ரெஷர் வந்துங்க, பப்ளிக் ப்ரெஷருக்கு போலீஸ் வந்து அடிப்பணியக்கூடாதுங்க. நீங்கள் இப்படி யோசிங்களேன், 90 நாளில் ஃபைல் பண்ண வேண்டிய சார்ஜ் ஷீட்டை 30 நாளில் ஃபைல் பண்ணுறீங்கன்னா அவசர அவசரமாக பண்ணும்போது என்ன ஆகும் உங்களுக்கு?
நிறைய விஷயங்களை கோட்டை விடுறதுக்கு.
நிறைய விஷயங்களை கோட்டை விடுவீங்க. ஏன்னா நம்முடைய சட்டத்தின் நோக்கம் என்பது 1000 குற்றவாளிகள் வெளியில் இருக்கலாம், ஒரு நிரபராதி உள்ளே இருக்கக்கூடாது. அதாவது justice denied is justice, justice delayed is justice டினைடுனா justice hurried is justice buried. தாமதிக்கப்பட்ட நீதி என்பது புதைக்கப்பட்ட நீதி. இவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பது தான், அவர்கள் குற்றவாளிகளாக இருக்கும் பட்சத்தில் அவருடைய குற்றத்தை நிரூபித்து நீதிமன்றத்தில் அவர்களுக்கு உரிய தண்டனையை பெற்றுக் கொடுப்பது தான் அரசு நோக்கமாக இருக்கணும், காவல்துறை நோக்கமாக இருக்கணும். 30 நாளுக்குள்ளே பண்ணணும், 40 நாளுக்குள்ளே பண்ணணும்னா பிழைகள் வர வாய்ப்புகள் உண்டு. I think அரசு தான் இதை பற்றி யோசிக்கணும், காவல்துறை தான் இதை பற்றி யோசிக்கணும். 30 நாளில் வந்து போதிய சாட்சியங்கள் கிடைக்கலன்னா கூடுதலாக டைம் எடுத்துக்கிறதுல தப்பு இல்லை, 60 நாள் கூட எடுத்துக்கலாம். பட் அவசர அவசரமாக சிஎம் சொல்லிட்டார்னு விரைவுபடுத்தப்பட்ட நீதி புதைக்கப்பட்ட நீதி என்பதையும் கவனத்தில் கொண்டு சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் செயல்படுவது சட்டத்தின் மாட்சிமையை நிலைநிறுத்துவதற்கு உதவும்.
குற்றத்திற்கு பின்பான நடவடிக்கைகள் இப்படி இருக்குன்னா முன்பாக எப்படி இருக்கிறதுன்னு ஒரு விஷயம். இப்போ ஜூவியில் எழுதியிருக்கிறதே பார்த்தீங்கன்னா வீதிக்கு வீதி ரவுடிசம் அப்படிங்கிறத இது பண்ணுறாங்க.
ஏதோ யதார்த்தமாக கையில் ஆயுதங்களோட வீதிகளில் நடமாடுறது பெருகிடுச்சு அப்படின்றாங்க. இந்த விஷயங்கள்லாம் எழுதியிருக்கிறாங்க. கொளத்தூரில் நடந்த இன்சிடென்ட்ஸ்லாம் மேற்கோள் காட்டுறாங்க. அப்போது அதுவே இந்த பக்கம் அப்படின்னு பார்த்தா அருண் என்ன சொல்கிறாரு, ரவுடிசம்லாம் குறைக்கப்பட்டிருக்கு, நம்ம இது குற்றங்கள் குறைக்கப்பட்டிருக்குன்றாரு. பட் இந்த இன்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கு முன்னாடியான ஆக்ஷன்ஸ் எப்படி இருக்குது? குற்றங்கள் நடக்காமல் தடுப்பதற்கான ஆக்ஷன்ஸு சரியாக பண்ணுறாங்களா?
இல்லைங்க, இது ஒரு பெரிய பிரச்சனைங்க, சிக்கலுங்க. நீங்கள் எல்லா ஆட்சியிலையுமே அதிகாரிகள் கமிஷனரோ டிஜிபியோ அல்லது ஏன் முதலமைச்சரோ கூட வந்து முந்தைய ஆட்சிகளோட ஒரு சில புள்ளி விவரங்களை ஒப்பிட்டு நியாயப்படுத்துவாங்க. எங்கள் ஆட்சியில் தான் குறைஞ்சிருக்கு, அல்லது எங்களுடைய காலத்தில் தான். இப்போ கமிஷனரை கேட்டால் கமிஷனர் என்ன சொல்லுவார், நான் கமிஷனான பிறகு தான் குறைஞ்சிருக்குன்னு. அது வழக்கமாக சொல்கிறது. இப்போ டிஜிபியை கேட்டால் டிஜிபி என்ன சொல்லுவார், எங்களுடைய இந்த அரசில் வந்து குறைஞ்சிருக்குன்னாரு. முதலமைச்சர் ஒருபடி மேலே போய் அவங்கள எல்லாத்தையும் விட நாங்கள் தான் அதிகமாக சாதிச்சிருக்கோம், குற்றங்கள் நடக்கிறத நாங்கள் உடனே உடனே தடுக்கிறோம், இதுக்கு மேலே என்ன தேவைப்படுது, இதில் குற்றவாளிகள் வந்து பிடிபட்டிருக்கிறார்கள், கோவை கூட்டு பாலியல் வன்புணர்வில் வந்து அது நடந்து போச்சு, ஆனால் குற்றவாளிகளை எவ்வளோ சீக்கிரம் நாங்கள் பிடிச்சோம், அதுவும் என்கவுண்டர் மாதிரிலாம் பண்ணலை, சுட்டு பிடிக்கப்பட்டார்கள், அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள், நான் 30 நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய உத்தரவிட்டிருக்கிறேன். அந்த மாதிரியான வார்த்தைகள் தான் வந்து ஆட்சியாளர்கள் வாயிலேருந்து வரும். நான் கேட்பது என்னென்னா, பப்ளிக் பெர்செப்ஷன் என்ன? இப்போ போலீஸ் குவார்ட்டர்ஸுக்குள்ளே பூந்து வெட்டி கொள்கிறான்.
அதுவும் முதல்வர் திருச்சியில்
முதலமைச்சர் திருச்சியில் இருக்கும்பொழுது ஒருத்தனை துரத்திக்கிட்டு போய் போலீஸ் குவார்ட்டர்ஸ்குள்ளே அவன் ஏன் ஓடுறான்?
இருக்கும்போது
போலீஸ் குவார்ட்டர்ஸ்குள்ளே போனால் தப்பிச்சுக்கலான்னு ஓடுறான், தஞ்சம் அடையிறதுக்கு ஓடுறான்.
தஞ்சம் அடைகிறதுக்காக ஓடுறது,
மற்ற இடத்துல ஓடுறதுக்கும் போலீஸ் குவார்ட்டர்ஸ்குள்ளே ஓடினா சரி உயிராவது போய்ச்சிக்கலான்னு ஓடுறான். நீ அங்கேயே போய் ஒரு எஸ்ஐயோட எஸ்எஸ்ஐயோ என்னமோ அவர் வந்து ஸ்பெஷல் சப், அவர் வீட்டுக்குள்ளே பூந்தவனா வீட்டுக்குள்ளே பூந்து வெட்டி கொள்கிறான்னா என்ன இருக்குது பேசுகிறதுக்கு நீங்கள் சொல்லுங்கள். அப்போ இது வந்து நீங்கள் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் இருக்க புள்ளி விவரங்களோட எடப்பாடி ஆட்சியோட புள்ளி விவரங்களோட ஒப்பிட்டு இது இல்லை இது குறைவுன்னு நம்பர்ஸை சொல்கிறதால நீங்கள் தப்பிச்சுக்கிறீங்களா?
இன்டென்சிட்டியை பார்க்கணும்.
இன்டென்சிட்டி பார்க்கணும்ல, கரெக்டான வார்த்தை. இன்டென்சிட்டி என்ன? ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் ஆண்டுக்கு 790 கொலை, நாங்கள் 789 தாங்க நடந்திருக்குன்னு சொல்கிற கதை இது. கோயிலில் சிசிடிவி இருக்குது, 2 பேர் காவலாளிகளை கோயில் உள்ளே பூந்து வெட்டுறாங்கன்னா இன்டென்சிட்டி என்ன? ஆகவே அரசு தான் இது இது ஒரு ஆட்சியோட அழகு கோப்பி சட்டம் ஒழுங்கு தான். மக்கள் மற்றது எல்லாத்தையும் கூட பொறுத்துப்பாங்க. வேலையில்லா திண்டாட்டம், ரோடு இல்லை, தண்ணி வசதி, தண்ணி இல்லை, கரண்ட் இல்லை, இதெல்லாம் கூட பொறுத்துமா. ஆனால் சட்டம் ஒழுங்கு இல்லை, நீ நிம்மதியாக வெளியில் போயிட்டு உள்ளே வர முடியாதுன்ற ஒரு சூழல் வருதுன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவார்?
ஓகே, இதைத்தான் அதிமுகவும் ஒரு பக்கம் ரைஸ் பண்ணுறாங்க, இந்த டிஜிபி நியமனம் தொடர்பாக ஐபிஎஸ் அறிக்கை விடுறாரு.
அது ஒரு சிக்கலுங்க. பொறுப்பு டிஜிபி போட்டது இன்னமும் ஒரு சவாலாக தான் காவல்துறைக்கு மாறி இருக்குது. தெரியும், உச்சநீதிமன்றத்தோட தொடர் உத்தரவுகளுக்கு பிறகும் பொறுப்பு டிஜிபியை வந்து வைத்துக்கொண்டு ரெகுலர் டிஜிபியை அப்பாயிண்ட் பண்ணாததுன்றது சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு ஏற்பட்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு கடுமையான விமர்சனமாகத்தான் எழும்.
ஆட்சிக்கு வந்து முதல் 2 டிஜிபி ப்ராப்பராக பண்ணாங்கல்ல, சைலேந்திர பாபுவையும் சங்கர் ஜிவாலும். இன்றைக்கி சங்கர் ஜிவால் ரிட்டையர் ஆகி 3 மாதம் முடிய போகுது. இன்னமும் பொறுப்பு டிஜிபி தான் போது இது பல்வேறு விதமான பிரச்சனைகளை டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே கலப்புது. பல்வேறு விதமான பிரச்சனைகளை அந்த ஹைரார்க்கி டிஸ்டர்ப் ஆகுது. இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸில் போலீஸ்லேயும் மிலிட்ரிலையும் ஹைரார்க்கி டிஸ்டர்ப் ஆச்சுன்னா அது அரசுக்கு மிகப்பெரிய ஒரு கெட்ட பெயர். ஸோ இந்த சட்டம் ஒழுங்கு ஒரு சீரியஸ் சவாலாக, மிகப்பெரிய சவாலாக ஸ்டாலின் அரசுக்கு உருவெடுத்திருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் பொறுப்பு டிஜிபி தமிழகத்தில் இருப்பது, அதுவும் 3 மாதங்களாக இருப்பது, ரெகுலர் டிஜிபி அப்பாயிண்ட் பண்ணாமல் இருப்பது நிச்சயமாக அது ஒரு எப்படி சொல்கிறது, அது ஒரு கரும்புள்ளியாகத்தான் தமிழக அரசுக்கு உருவெடுத்திருக்கிறது. ஆட்சியாளர்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஸோ பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் தொடர்பான உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் இவ்வளோ நேரமாக எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி கோபி.